ஒன்றும் புரிய மாட்டேங்குது. இதை நம்ம தலையில கட்டிட்டு போயிடுறானுங்க. ச்சே, எம்டி சார் மாதிரி இருக்கு. Good morning sir.
Good morning, good morning. டேய், குட் மார்னிங் உனக்கு இல்ல, எனக்கு. குட் மார்னிங்மா. அப்புறம் பூஜா, ஒர்க்லாம் எப்படி போகுது?
ஆ சார், நல்லா போயிட்டு இருக்கு சார்.
ஓகே பூஜா, உங்க டீம்ல புதுசா ஒருத்தவங்க ஜாயின் பண்ணியிருக்காங்கல்ல, மது?
ஆ ஆமாம் சார்.
ஒர்க்ல அவங்க பெர்ஃபார்மன்ஸ்லாம் எப்படி இருக்கு?
சார், அவங்க நல்லா பெஸ்ட்டாகவே பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க சார்.
ஓ அப்படியா, ஓகே ஓகே. சரி நீங்க போங்க, போய் உங்க வேலையை பாருங்க.
Thank you sir. ரொம்ப நல்லவராக இருக்காரு. சிலர் எம்டினா ஓவராக சீன் போடுவாங்க, அந்த மாதிரியெல்லாம் இல்லை.
கடவுளே, நீ இங்கேயும் வந்துட்டியா?
இவ யாரை திட்டிட்டு இருக்கா?
ஹலோ, உன்னதான் கேக்குறேன். மூஞ்சியை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்கேன், காது கேட்கல?
அடி பாவி, என்னடி இப்படி திட்டிக்கிட்டு இருக்க அவரே? செத்தோம் இன்னைக்கு, அவ்வளவுதான். இவளால என் வேலையும் சேர்த்து காலியாக போகுது.
ஹலோ, காது கேக்குதா இல்லையா உங்களுக்கு?
டேய், இது ஆபீஸ், ரொம்ப இழுச்சுட்டே நிக்காத. மேடம், ஒரு நிமிஷம் நான் சொல்றதை கேளுங்க.
ஏய், நீ ஒன்னும் சொல்ல வேணாம், மரியாதையா இந்த இடத்த விட்டு வெளியே போ.
ஏய் மது, மது, யார்கிட்ட என்ன பேசிட்டு இருக்க?
நீ சும்மா இரு பூஜா, இவனை பத்தி உனக்கு தெரியாது.
மாட்டினேன், இவளால இன்னைக்கு நான் மாட்டினேன்.
நீ கொஞ்சம் இப்படி வாயேன். ஹலோ, என்னங்க உங்க இஷ்டத்துக்கு பேசிட்டே போறீங்க?
ஓ, நீ தான் அவனுக்கு ஜால்ரால. மரியாதையா ரெண்டு பேரும் ஆபீஸை விட்டு வெளியே போங்க.
ஒரு நிமிஷம் நான் என்ன சொல்ல வரேன்றதை கேளுங்க.
மது, அவர் சொல்றத கேளுடி.
இங்க பாரு, நீ ஒன்னும் சொல்ல வேணாம், மரியாதையா ஆபீஸை விட்டு வெளியே போ, இல்லைன்னா அவ்வளவுதான். செக்யூரிட்டி கூப்பிட்டு வெளியே தள்ள சொல்லுவேன்.
நான் இங்க எதுக்கு வந்திருக்கேன்னு உங்களுக்கு தெரியுமா?
தெரியும்டா, நல்லா தெரியும். என்னை ஃபாலோ பண்ணிட்டு தானே வந்திருக்கேன். நீ கண்டுபிடிச்சிருப்ப நான் எங்க எங்கெல்லாம் போறேன்னு. அதானே உனக்கு வேலை.
என்ன இவ எம்டி போய் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கா? ஏய் மது,
பூஜா, இவனுங்களை பத்தி உனக்கு தெரியாது, நீ கொஞ்சம் சும்மா இரு, நான் பேசிக்கிறேன்.
இவங்க யாருன்னு
தெரியும், எனக்கு நல்லா தெரியும் இவனுங்க யாருன்னு. நீ சும்மா இரு, நான் பேசிக்கிறேன். ஓ, இப்போ ஆஃபீஸ் விட்டு வெளில போறியா இல்லையா?
போக முடியாதுங்க, என்ன பண்றீங்களோ பண்ணிக்கோங்க. என்னங்க இவ்ளோ சவுண்டா இருக்கு?
எவ்வளோ திமிரு பத்தியா இவனுக்கு?
ஐயோ, என்ன நடக்குதுங்க? இந்த பொண்ணு எம்டிய திட்டிட்டு இருக்காளே. சார் சாரி சார், அவங்க பேசுனதுக்கு நான் சாரி கேட்டுக்கிறேன் சார்.
சார் சார், இவனுங்கிட்ட நீங்க எதுக்கு சார் சாரி கேக்குறீங்க? ஃபர்ஸ்ட் இங்க இருந்து இவனுங்கெல்லாம் வெளியே அனுப்புங்க சார். இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் ஏன் ஆஃபீஸ்ல சேர்க்குறீங்க?
மது, யாருன்னு உனக்கு தெரியுமா? எதுக்கு இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க?
சார், இவங்க யாருன்னு தெரிஞ்சதுனால தான் நான் பேசுறேன். முதல்ல அவங்கள வெளியே அனுப்புங்க.
மது, ரெஸ்பெக்ட் கொடுத்து பேசுங்க. அவர் யார் தெரியுமா? இந்த ஆபீஸோட எம்டி.
என்னது, ஆஃபீஸோட எம்டியா?
ஆமா மது, அவர் தான் இந்த ஆபீஸோட எம்டி. மரியாதையா அவர்கிட்ட சாரி கேளுங்க, இல்லைன்னா உங்களுக்கு வேலையே கிடையாது இங்க.
சார் சாரி சார், நீங்க யாருன்னு தெரியாம பேசிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க சார்.
ஹலோ மேடம், இனிமே யாரு என்ன ஏதுன்னு புரிஞ்சுட்டு பேசுங்க, தேவையில்லாம வார்த்தை விடாதீங்க.
சார் சாரி சார், மன்னிச்சிருங்க சார். நீங்க யாருன்னு எனக்கு தெரியாது சார், அதனால தான் அப்படியெல்லாம் பேசிட்டேன். Sorry sir.
Sir, அவங்க நியூவா ஜாயின் பண்ணியிருக்காங்க, உங்களை அவங்களுக்கு தெரியாது, அதனால தான் அப்படிலாம் பேசிட்டாங்க. Sorry sir. சித்து, உங்களோட டீம் மெம்பர்ஸ்க்கு மரியாதைலாம் சொல்லி தர மாட்டீங்களா? நாங்க யாரு என்னன்னு தெரிஞ்சுட்டு பேச சொல்லுங்க. சாரி சார், இனிமே இப்படிலாம் நடக்காம நான் பாத்துக்கிறேன் சார். இந்த ஒரு முறை எக்ஸ்கியூஸ் கொடுங்க சார், இனிமே இப்படிலாம் பண்ணாம நான் பாத்துக்கிறேன் சார், ப்ளீஸ். சரி ஓகே, அவங்கள ஆஃபீஸ் ரூம் வர சொல்லுங்க. ஆ okay sir.
Sir sorry sir.
Hello
Sir.
office room வரீங்களா? உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
Okay sir.
Miss மது, இங்கே பாருங்க.
சார் சாரி சார், அவர் யாருன்னு எனக்கு தெரியாது, அதனால தான் அப்படிலாம் பேசிட்டேன் சார். Sorry sir.
சரி விடுங்க, நடந்தது நடந்துருச்சு, இதுக்கு மேல நம்ம என்ன பண்ண முடியும்? உண்மையாவே எம்டி சார் ரொம்ப நல்லவருங்க, அவரை பத்தி தெரிஞ்சுக்காம பேசிட்டீங்க. நீங்க போய் அவர்கிட்ட சாரி கேளுங்க, அவர் கண்டிப்பா உங்க சாரி அக்செப்ட் பண்ணிப்பாரு. அதுக்கப்புறமும் ஏதாவது பேசினா என்கிட்ட வந்து சொல்லுங்க, உங்களுக்காக நான் திருப்பி அவர்கிட்ட எக்ஸ்கியூஸ் கேட்குறேன்.
Okay sir.
இனிமே இப்படிலாம் நடந்துக்காதீங்க.
சாரி சார், இனிமே இந்த மாதிரிலாம் நடந்துக்க மாட்டேன்.
சரி போங்க மது, அவர் வர சொன்னார்ல.
Okay sir.
ஏ மது.
பூஜா.
ஏண்டி அவர் அப்படிலாம் பேசின? அவர் ரொம்ப நல்லவர் தெரியுமா? ரொம்ப பேசிட்டடி, உன்னால என் வேலையும் சேர்த்து போக போகுதுன்னு நினைக்கிறேன்.
பூஜா, அப்படிலாம் சொல்லாதடி, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
ஆமா, எதுக்குடி அவர் அப்படி திட்டின?
அவரை நான் ஆல்ரெடி பார்த்துருக்கேன், என்னை 2-3 முறை ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்காரு. அப்படிதான் இங்கேயும் வந்துட்டாருன்னு நினச்சி தப்பாக நினச்சிட்டேன்டி. அதனால தான் அவர் அப்படிலாம் பேசிட்டேன். ஆனால் அவர் தான் நம்ம எம்டின்னு எனக்கு தெரியாது. அன்னைக்கு இன்டர்வியூக்கு வந்தப்போ வேற சார் இருந்தார்ல, அவர் தான் நம்ம எம்டின்னு நினச்சிக்கிட்டேன். இவர் யாருன்னு எனக்கு தெரியலடி, அதான் இப்படிலாம் பேசிட்டேன். பயமா இருக்கு பூஜா.
சரி விடு மது, அதெல்லாம் சார் எதுவும் தப்பா நினைச்சுக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் ரொம்ப நல்லவர். போய் அவர்கிட்ட சாரி கேளு, கண்டிப்பா மன்னிச்சிடுவாரு.
சரி பூஜா.
என்னம்மா பேசுறாடா அவ, கொஞ்சமான பேச்சா பேசுறா? பாப்பாப்பா. யாரடா சொல்ற? வேற யாரு, உன் ஆளு மது தான். சரியான பஜாரியா இருப்பா போல. எப்பா எவ்வளோ வாயி, ஆப்போசிட்ல இருக்கவங்க என்ன பேசுறாங்கன்னு கூட கேட்க மாட்றா. அவ பாட்டுக்கு தோண தோணன்னு கத்திக்கிட்டே இருக்கா, டென்ஷன் ஆகுது. இன்னொரு முறை அவளை என் எதிர்க்க திட்டின அப்படியே விண்டோ வழியா தூக்கி வெளியே போட்டுருவேன். ஆமா, கழுவி கழுவி ஊத்தும் போதே இப்படி தாங்குற அவளை, இன்னும் அவ நல்லா பேசிட்டாள்னா உன்னால கையிலே பிடிக்க முடியாது. என்னது? ஒன்னும் இல்லடாப்பா சாமி.
Excuse me sir.
ஆ, உள்ள வாங்க. வந்துட்டா பஜாரி. சொல்லுங்க miss Madhumika.
Sir, I am really sorry sir. நான் உங்களை ரொம்ப தப்பாக பேசிட்டேன். என்னை மன்னிச்சுக்கோங்க சார். நீங்கள் ஏற்கனவே என்னை ஃபாலோ பண்ணி வந்திருக்கீங்களா? அதனால தான் சார் நான் உங்களை தப்பாக நினச்சிட்டேன். அது மட்டும் இல்லை சார், அன்னைக்கு நீங்கள் அறிவக்காவோட ஹஸ்பண்டை பார்க்க வந்திருந்தீங்கல்ல, அதான் சார் அந்த மாதவன் அண்ணா. அது கூட நீங்கள் சும்மா கதை விடுறீங்கன்னு நினச்சேன்.
இவளுக்கெல்லாம் எப்படி சந்தேகம் வந்தது? கரெக்டா சொல்றா.
இப்போதான் சார் நான் புரிஞ்சுக்கிட்டேன், அந்த அண்ணாவை அன்னைக்கு நீங்கள் பார்க்க வந்தது உண்மைதான்னு.
ஆ, அது சரி. இப்ப மட்டும் உங்களுக்கு எப்படி புரிஞ்சுது?
அது வந்து சார், நீங்கள் எங்கள் எம்டின்னு தெரிஞ்சிருச்சு எனக்கு. இப்போ அந்த அண்ணாவும் ஷேர் மார்க்கெட்டிங்கில் தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. அதனால தான் சார் எனக்கு இப்போ புரிஞ்சுது.
ஓ அப்படியா, சரி ஓகே மது, நீங்க போலாம்.
சார், என்னை மன்னிச்சிட்டீங்கல்ல? என் மேலே உங்களுக்கு எந்த கோவமும் இல்லைல்ல சார்? ஏன்னா நான் உங்களை ரொம்ப தப்பாக பேசிட்டேன், அதான் சார் கேட்குறேன்.
இல்ல இல்ல, எனக்கு எந்த கோவமும் இல்ல. ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நினைச்சுக்கிறேன், விடுங்க.
Sorry sir, I am extremely sorry. Actually நான் இந்த மாதிரி யார்கிட்டயுமே நடந்துக்க மாட்டேன் சார். உங்ககிட்ட மட்டும் நான் ஏன் இவ்வளோ கோவப்பட்டேன்னு எனக்கு தெரியல.
அது பாசம் இருக்கிறவங்க மேலதான் கோவம் வரும்னு சொல்லுவாங்க. டேய் சரி சரி, ஒன்றும் பேசல.
சார், நீங்கள் என்னை உண்மையாகவே மன்னிச்சிட்டீங்கல்ல?
ஏங்க, நான் தான் ஆல்ரெடி சொல்லிட்டேனேங்க உங்களை மன்னிச்சிட்டேன்னு.
எனக்கு ஒரு பக்கம் உறுத்திட்டே இருக்கு சார், உங்களை தேவையில்லாமல் திட்டிட்டனோன்னு.
ஹலோ, ஏங்க ஒரு நிமிஷம்.
சொல்லுங்க சார்.
உங்க எம்டியை திட்டிட்டேன்னு அவர்கிட்ட விழுந்து விழுந்து சாரி கேட்குறீங்க. என்கிட்ட ஒரு சாரி கேட்டீங்களாங்க?
சார், நான் உங்களை எதுவுமே சொல்லலையே சார், அவரை தானே திட்டினேன்.
ஆ, நல்லா இருக்கே உங்க கதை. அத்தனை பேருக்கு முன்னாடி என்னை நிக்க வச்சு என்னை பார்த்து அவனுக்கு ஜால்ரான்னு சொல்லி நீங்க சொல்லல? என்னை பார்த்தா ஜால்ரா அடிக்கிற மாதிரியா தெரியுது? ஹலோ, உங்களை தான் கேக்குறேன், என்னை பார்த்தா எப்படி தெரியுது?
சார், நான் உங்களை அப்படியா சொன்னேன் சார்? நிஜமா எனக்கு ஞாபகமே இல்லை சார்.
ஆனா எனக்கு ஞாபகம் இருக்கே, அத்தனை பேர் முன்னாடி எனக்கு அவமானமா போயிடுச்சே, என்ன பண்ணலாம்?
சார் சார் சாரி சார், நான் உங்ககிட்டயும் சாரி கேட்டுக்கிறேன் சார். நான் பண்ணது தப்பு தான் சார். அந்த வார்த்தை நான் சொல்லியிருக்க கூடாது சார். என்னை மன்னிச்சுக்கோங்க சார்.
மிஸ் மது.
சார்.
அவன்கிட்டலாம் சாரி கேட்கணும்னு அவசியம் இல்லை, நீங்க போங்க.
இல்லை சார், நான் திட்டிட்டேன்னு அவரும் ரொம்ப வருத்தப்படுறாருல, அதான் சார் சாரி கேட்குறேன்.
நான் தான் சொல்றேன்ல, அவன்கிட்ட தான் கேட்கணும்னு அவசியம் இல்லைன்னு. இந்த மாதிரி 1000 பொண்ணுங்கிட்ட டெய்லியும் அவன் திட்டு வாங்குவான், அதெல்லாம் அவனுக்கு பெரிய விஷயம் இல்லை, நீங்க போங்க.
ஓகே சார், என்னை மன்னிச்சிட்டிங்களா, அது போதும் சார்.
ஆ மிஸ் மது, ஒரு நிமிஷம் இல்லைங்க.
சொல்லுங்க சார்.
உங்களை நான் வேலையை விட்டு தூக்கலான்னு இருக்கேன். கொஞ்சமான பேச்சா பேசினேன் என்ன? அதான் என் நண்பன் பத்தியா வேலையை விட்டே தூக்கிட்டான்.
சார், ஏன் சார் இப்படி ஒரு முடிவெடுத்தீங்க? அதான் நான் 1000 முறை மன்னிப்பு கேட்டுட்டேனே சார். அதுக்கப்புறம் ஏன் சார் என்னை வேலையை விட்டு தூக்குறீங்க?
ஹலோ மேடம், அதான் என் ஃப்ரெண்டு சொல்லிட்டான்ல, இன்னும் ஏன் நிக்கிறீங்க? ஆஃபீஸை விட்டு கிளம்புங்க.
சார் சாரி சார், அதான் நான் சாரி கேட்டேன்ல, அப்புறம் என்ன சார்?
இங்க பாருங்க மேடம், நீங்க உங்க எம்டியை திட்டினதுக்கெல்லாம் அவர் உங்களை வேலையை விட்டு தூக்கல. உங்க எம்டியோட ஃப்ரெண்டு என்ன திட்டினதுக்கு தான் உங்களை வேலையை விட்டு தூக்கியிருக்காரு. மிஸ் மது.
சார், நிஜமாவே உங்கள் ஃப்ரெண்டு திட்டிட்டு இருந்தா என்னை வேலை விட்டு தூக்குறீங்களா சார்?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை மது, நீங்க அவனை அடிச்சிருந்தா கூட நான் ஏன்னு கேட்டிருக்க மாட்டேன். இதுல வேலையை விட்டு வேற தூக்கணும்.
சார், அப்போ எனக்கு வேலை இல்லையா? நான் வீட்டுக்கு போகணுமா சார்?
ஹலோ மது, நான் சொல்றது புரிஞ்சுக்கோங்க. இப்ப நீங்க செஞ்சுட்டு இருந்த வேலையில இருந்து தான் நான் உங்களை எடுத்தேன். உங்களுக்கு ப்ரொமோஷன் கொடுத்துருக்கேங்க.
என்ன சார் சொல்கிறீங்க? எனக்கு ப்ரமோஷனா?
ஆமா மது, இனிமே நீங்க என்னோட பர்சனல் செக்ரட்டரியா இருக்கணும். என்னங்க சைலண்டா இருக்கீங்க? உங்களுக்கு சம்மதமா?
சார், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார். ரொம்ப thanks sir. உங்களை திட்டினதுக்கு என்னை பனிஷ் பண்ணுவீங்கன்னு நினச்சேன், ஆனால் எனக்கு ப்ரமோஷன்லாம் கொடுத்துருக்கீங்க சார். ரொம்ப thanks sir.
சரி ஓகே மது, நாளையில இருந்து பர்சனல் செக்ரட்டரியா ஜாயின் பண்ணிக்கோங்க.
Thank you sir.
சரி நீங்க போலாம். ஏண்டா கார்த்திக், அந்த பொண்ணு என்னை திட்டியிருக்காடா. உன்னோட உயிர் நண்பன் நானு, என்னையே திட்டியிருக்கா. அவளுக்கு போய் ப்ரொமோஷன் கொடுத்துருக்க. உன்னை திட்டினதுக்கு தான் ப்ரொமோஷன் கொடுத்தேன். அப்ப என்னை அடிச்சிருந்தா இந்த கம்பெனிக்கு எம்டி ஆக்கியிருப்பேன்.